கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட மிட்டாய்கள்லாம் வந்து திருப்பி நமக்கு கிடைக்குதுங்க. இந்த மிட்டாய் கடை எங்கே இருக்குது அப்படின்னா சரவணா தேட்டர் ரோட்டில் வந்து இருக்குது. வெறும் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு வந்து மிட்டாயெல்லாம் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. நைன்டி கிட்ஸ் மிட்டாயெல்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து sweet பாக்ஸ் வெறும் 50 ரூபா தான். இந்த மிட்டாயிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய மிட்டாய்கள்லாம் சின்ன வயசுலலாம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஒரு ஜவ்வு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், பாக்கு மிட்டாய், சிகரெட்டு மிட்டாய், பென்சில் மிட்டாய், சுக்கு மிட்டாய், சூட மிட்டாய், புளிப்பு மிட்டாய், சர்க்கரை புளிப்பு மிட்டாய், நகாப்பழ மிட்டாய், இப்படிலாம் ஏகப்பட்ட மிட்டாயெல்லாம் நிறையா இருக்குங்க. நம்ம அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி மிட்டாய்கள் தான் நம்ம வந்து பெருசாக சாப்பிட்டோம். இப்போ திருப்பி அந்த மாதிரி மிட்டாயெல்லாம் கிடைக்குது. அதுவும் 20 ரூபா தாங்க. எல்லா மிட்டாயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து 20 ரூபா தான். இது போக வந்து 50 ரூபாய்க்கு வந்து sweet பாக்ஸ் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த கடைக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.